ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி 29ஆம் நாள் 15/10/2025 புதன்கிழமை தேய்பிறை இன்று மாலை 3:24 மணி வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. இன்று மாலை 5:11 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்று காலை 9:39 மணி வரை சித்தம், பின்பு சாத்தியம் நாமயோகம். இன்று அதிகாலை 4:02 வரை தைத்துளம், பின்பு மாலை 3:24 மணி வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை 5:11 மணி வரை மூலம், பின்பு பூராடம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்.
இன்றைய ராசி பலன்கள்.
மேசம் மேன்மை உண்டாகும்.
மேஷம் மேன்மை உண்டாகும்.
ரிஷபம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும்.
ரிஷபம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும்.
மிதுனம் சுகமான நாளாகும்.
மிதுனம் சுகமான நாளாகும்.
கடகம் போட்டிகள் அதிகரிக்கும்.
கடகம் போட்டிகள் அதிகரிக்கும் சிம்மம் சுபம் சுபமான நாளாகும்.
சிம்மம் சுபம் உண்டாகும். கன்னி தனவரவு உண்டாகும். துலாம் தனவரவு ஏற்படும்.
கன்னி தனம்
விருச்சிகம் முயற்சி தேவைப்படும்.
தனவரவு உண்டாகும்.
தனுசு உயர்வு உண்டாகும். மகரம் கவலை ஏற்படக்கூடும். கும்பம் லாபகரமான நாளாகும். மீனம் ஜெயம் உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று புதன்கிழமை ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு செய்ய குடும்பத்தில் மன மகிழ்ச்சி உண்டாகும். இன்று பூச நட்சத்திரம். ஸ்ரீ வள்ளலாரின் ஜீவ சமாதி சென்று வழிபாடு செய்ய குறைகள் அனைத்தும் நீங்கிவிடும். செடி கொடி மரங்கள் நடுவதற்கு இன்று உகந்த நாளாகும். கட்டிட மதில் சுவர்கள் கட்டுவதற்காகவும் புதிய உணவுகளை உண்ணுவதற்கும் சாதகமான நாளாகும். விவசாய பணிகளை மேற்கொள்வதற்காகவும் இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் கேட்பதற்காகவும் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். மேலும் வாஸ்து எண் கணித முறையிலும் ஜாதகம் பலன்கள் கூறப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விவரங்களுக்கும் கருத்தரங்கத்தில் பேசுவதற்காகவும் எங்களை நீங்கள் அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.